கர்த்தாவே, காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பதும் நலமாயிருக்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது எபேசியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஆகையால் உங்கள்நிமித்தம் நான் அனுபவிக்கிற உபத்திரவங்களினால் நீங்கள் சோர்ந்து போகாதிருக்க வேண்டிக் கொள்ளுகிறேன். அவைகள் உங்களுக்கு மகிமையாயிருக்கிறதே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு சோர்ந்து போகாதிருங்கள் என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் தன்னை புற இனத்தவருக்கு சுவிசேஷம் அறிவிக்கும்படியாக கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்றும், ரட்சிப்பு என்பது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்குத்தான் என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்மால் நினைத்து பார்க்க கூடாதபடிக்கு ரட்சிப்பு என்பது உலகத்தில் உள்ள அனைவருக்குமானது என்கின்ற ரகசியத்தை வெளிப்படுத்தி இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உலக ஜனங்கள் அனைவருக்கும் ரட்சிப்பு உண்டாகும் என்ற நற்செய்தியை அநேகர் மூலமாக அறிவிக்கிறார். பவுலாகிய தன்னை இதற்கென்றே தெரிந்து கொண்டு நியமித்து இருக்கிறார் என்கிறார். இப்படிப்பட்ட ஊழியத்தின் நிமித்தமாக தான் அநேக எதிர்ப்புகளையும் பாடுகளையும் போராட்டங்களையும் அனுபவிக்க வேண்டியதாயிருக்கிறது. ஏனென்றால் புற இனத்தவருக்கு இயேசுவின் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்ற என்னுடைய கடமையாக இருக்கிறது என்கிறார். எனக்கு உண்டாயிருக்கும் பாடுகள் நிமித்தமாக விசுவாசிகள் மனம் சோர்ந்து போனார்கள். அவர்களை பலப்படுத்தி திடப்படுத்தும்படியாக பவுல் சொல்லுகிறது என்னவென்றால், உங்கள் நிமித்தம் நான் அனுபவிக்கிற உபத்திரவங்களினால் நீங்கள் சோர்ந்து போகாதிருக்க வேண்டிக் கொள்ளுகிறேன். அவைகள் உங்களுக்கு மகிமையாயிருக்கிறதே என்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே தம்முடைய ஊழியங்களில் நம்மை பயன்படுத்தும் போது நாம் படுகிற கஷ்டங்கள், பாடுகள் ஒருபோதும் வீணாக போவதில்லை. அவைகளினால் தேவனிடத்தில் சேருகிற விசுவாசிகளுக்கு மகிமையை கொண்டு வரும். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, எங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து யாரும் சோர்ந்து போகாதபடிக்கு உம்மையே விசுவாசித்து முன்னடக்கும்படிக்கு அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.